ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரத்னாவை தான் காமிக்கிறாங்க. ரத்னா என்ன பண்ணுறாங்கன்னா, கடலில் வந்து கடல் முன்னாடி வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெங்கடேஷ் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம ரத்னா இருக்கிற அந்த ஸ்கூலில் போய் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஒழுங்கு மரியாதையாக இந்த ஃபோமில் கையெழுத்து போட்டு இந்த பிரின்சிபல் போஸ்ட்ல இருந்து நீங்கிறன்னு சொல்லி கையெழுத்து போடு அப்படின்னு கட்டாயப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போது ரத்னா வந்து முடியாது, நான் கண்டிப்பாக கையெழுத்து போடவே மாட்டேன் அப்படின்னு பேப்பரை வந்து தூக்கி எறிஞ்சதும் உடனே வெங்கடேஷ் வந்து ரத்னாவோட கழுத்தை வந்து பிடிச்சிருப்பாங்க. என்னடி உன் காலை விழுந்து கெஞ்சி கூத்தாடுவன்னு நினைச்சிட்டு இருக்கியா, ஒழுங்கு மரியாதையா கையெழுத்து போடு, இல்ல அவ்வளவுதான். இங்க பாரு, சொல்ல போனா நானும் உனக்கு புருஷன் கிடையாதடி, நீயே ஒரு அனாதை, உன்னை கூட்டிட்டு போய் நடுத்தருவில் விட்டு வந்தானே உன் அண்ணன், சொல்ல போனா நீ இப்போ ஒரு அனாதை அப்படின்னு குத்தி காமிச்சு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரத்னா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கடல் முன்னாடி நின்று நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு உடனே சண்முகத்தை நினைச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் என்ன மன்னிச்சிருன்னு, இதுக்கப்புறமும் நான் இங்கே இருக்க போறதில்ல, என்னால உனக்கு பிரச்சனைன்னு, அதனால நான் உன்னை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரத்னா என்ன பண்றாங்கன்னா கடல்ல வந்து குதிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சண்முகம் வந்து என்ன ரத்னாவை காணுமே அப்படின்னு எல்லா இடமும் தேடி பார்த்துட்டு நேரா வெங்கடேஷ் வீட்டுக்கே போறாங்க. அங்க போய் ரத்னா வெளியில வா அப்படின்னது, என்ன சண்முகம் ரத்னா உங்க வீட்டு வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன நடிக்கிறீங்களா, என் தங்கச்சி இங்கதான் வந்திருப்பா, நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறா, ஃபர்ஸ்ட் என் தங்கச்சியை வர சொல்லுங்க அப்படின்னதும், இல்ல சண்முகம் ரத்னா இங்க வரல அப்படிங்கிறாங்க. உடனே சண்முகம் இருந்து எல்லாருமே பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ ஒன்று தப்பா நடந்திருக்கு சண்முகம், இப்போதைக்கு நாம அமைதியா இருக்கிறது சரி வராது அப்படின்னு எல்லாருமே ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரத்னா வந்து கடல்ல குதிச்சிருப்பாங்க இல்லையா, சோ அவங்க வந்து கரை ஒதுங்கி கிடக்குறாங்க. ரத்னா வந்து இல்லாம போயிட்டாங்க. ரொம்ப பாவமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படின்னு பார்த்து போலீஸ்க்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால போலீஸ் வந்து பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ரத்னாவோட ஃபோன் பர்ஸ்ல இருந்திருக்கும். ஸோ பர்ஸ் வந்து கரை ஒதுங்கி தான் கிடக்கு. உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ஃபோன் எடுத்து நம்ம சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார், இப்படி இந்த ஃபோன் வச்சிருந்த பொண்ணோட பர்ஸ் வந்து கரை ஒதுங்கி கிடக்கு சார், நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களான்னு அடையாளம் காட்டி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னதும் சண்முகம் சம அதிர்ச்சியாகி என்ன பண்றாங்கன்னா, கண்டிப்பா அது என் தங்கச்சியா இருக்க முடியாது அப்படின்னுட்டு பதறி அடிச்சு நேரா கடற்கரைக்கு ஓடி வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரத்னா தான் கரை ஒதுங்கி கிடக்காங்க. இது பார்த்து சண்முகத்தால தாங்கவே முடியல, நெஞ்செல்லாம் வெடிச்ச மாதிரி ஆயிடுது. சண்முகம் வந்து அந்த இடத்துல செம்மையா கிடந்து கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரத்னாவோட ஒடிய வந்து இன்ஸ்பெக்டரும் தொட வேணான்னு சொல்லிட்டாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சு.